இந்த நவ திருப்பதியில் ஒரு தலமான திருக்கோளூரில் ஒரு அழகான கோயில் ஆலயத்துக்கு வரோமோ அது முழுசாக நிறைவேறணும்னா முதல்ல அந்த இடம் சுத்தமாக இருக்கும். ஆலயத்துக்கு வரும்பொழுது தான் மனதுக்கு அமைதியும் உடைய நிறுவனம் டிவிஎஸ் நிறுவனம் மூலமாக பராமரிக்கப்படுதுங்க. பெருங்குளம் ஒரு அழகிய சின்ன கிராமம், பக்கத்துலேயே ஒரு சிவன் கோவில் இருக்குது. நீங்களும் இந்த திருத்தலம் நம்ம சேனல் மூலமாக நிறைய நல்ல விஷயங்களை எடுத்து காமிச்சிட்டு இருக்கிறோம். லைக் கொடுங்க, ரொம்ப பிடிச்சிருந்து. இப்போ நம்ம இருக்கிறது நவ திருப்பதியில் ஒரு ஸ்தலமான திருக்கோளூர் அப்படிங்கிற இடத்துல உள்ள வைத்திய மாநிதி பெருமாள் கோவிலுக்கு வந்திருக்கோங்க. அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான். பக்கத்திலே ஒரு சிவ ஆலயம் இருக்குதுங்க. அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தா தெரியும், ஒரு சிவாலயம் இருக்கிற இடத்துல ஒரு வைணவ ஆலயம் இருக்கும். ஒரு வைணவ ஆலயம் கட்டாங்கன்னா பக்கத்தில் சிவாலயம் இருக்கும். இரண்டும் போட்டி போட்டு அவங்களுடைய அந்த வைணவம் சிவம் வளர்த்த காலகட்டம் அது. சின்னதாக ஒரு பெரிய கோயில் சிவாலயம் இருந்தாலும் பக்கத்தில் சின்னதாக ஒரு வைணவ ஆலயம் கட்டிடுவாங்க. அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு சிவன் ஆலயம் தான் இது. சுற்றியும் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, வயல்வெளிகள், தோப்பு இதெல்லாமே இருக்குது. இந்த இரண்டு தலங்களையுமே வந்து நாலரைக்கு திறக்கிறாங்க. திருநெல்வேலியிலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரத்துலேயும் திருச்செந்தூர்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்துலேயும் அமைஞ்சிருக்கு. இந்த நவ திருப்பதிகள் ஒம்பது தலம் அது எல்லாமே இங்கே அடுத்து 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 சின்ன சின்ன ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்துலேயே இந்த ஸ்தலங்கள் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஆலயத்தின் முன்புறத்தில் இருக்கிறோம். இந்த ஆலயம் வந்து ஐந்து மணிக்காக திறக்கிறாங்க. நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே நாலு மணிக்கு வந்தனால உள்ளே போய் தரிசனம் பண்ண முடியல, வெளியே இருந்து பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஓகே, இப்போ இந்த நவ திருப்பதிக்கு வர்றது எப்படிங்கிறத சொல்லிடுறேன். இப்போ வட மாநிலத்தில் வரவங்களுக்கு வந்து நம்ம மெயின் பாயிண்ட் வந்து திருநெல்வேலி இல்லைன்னா தூத்துக்குடி. இந்த இரண்டு இடத்துலையுமே வந்து வந்து இறங்கிட்டு நீங்கள் அங்கேருந்து ப்ரைவேட் டாக்ஸி மூலமாக நீங்கள் வந்து இந்த ஒம்பது நவ திருப்பதி தலங்களையும் நீங்கள் தரிசனம் பண்ணலாம். அரசாங்கமும் வந்து பேருந்துகள் இயக்குறாங்க. இந்த நவ திருப்பதிகளுக்காக மட்டுமே பேருந்துகள் இயக்குறாங்க. அவங்க எல்லாம் சுற்றி காமிச்சிட்டு மறுபடியும் உங்களை பஸ் ஸ்டாண்ட்லேயே ட்ராப் பண்ணி.
ஏம்மா?
இப்போ நம்ம வந்துட்டு நவ திருப்பதியில் ஒரு திருப்பதியான இரட்டை திருப்பதி அப்படின்ட்டு அரவிந்த லோச்சன திருக்கோவில். இது அஞ்சு மணிக்கு மூடிடுவாங்க, அதுக்குள்ளே வந்து பார்க்கணும். இந்த நவ திருப்பதி ஸ்தலங்கள் எதுக்கு பிரசித்தி பெற்றது அப்படின்னா, ஒவ்வொரு கோள்களுக்கும் ஒவ்வொரு ஸ்தலம் வைக்கிறாங்க. சூரியன், சந்திரன், சனி, ராகு, கேது அப்படின்னு ஒவ்வொரு கோள்களுக்கும் ஒவ்வொரு தலங்கள் வந்து பிரசித்தி பெற்றது. அதனால இதை நவ திருப்பதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நவ திருப்ப நவ நவ திருப்பதியில் ஒரு திருப்பதியான இரட்டை திருப்பதி என்று அழைக்கப்படக்கூடிய கோயிலில் நிற்கிறோம் இப்போ நாம். ரொம்ப அமைதியாக, அழகாக, நல்லா பராமரிக்கிறாங்கங்க. இந்த மாதிரியான ஆலயத்துக்கு வரும்பொழுது தான் மனதுக்கு அமைதியும் நிம்மதியும் ஒரு பாசிட்டிவ் வைப்பும் வருது. இதே மாதிரி எல்லா கோயிலையும் பராமரித்தா ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு மக்கள் தான் ரொம்ப முக்கியமாக பங்கெடுக்கணும். இப்போ இருக்கிற அடுத்த திருப்பதிக்கு வந்திருக்கிறோம். இதோடைய பெயர் ஸ்ரீ தேவபிரான் திருக்கோவில். இந்த கோயில் எல்லாமே டிவிஎஸ்ஸோடைய நிறுவனம், டிவிஎஸ் நிறுவனம் மூலமாக பராமரிக்கப்படுதுங்க. அதனால இவ்வளோ அழகாக பராமரிக்கிறாங்க. இந்த அறிவிப்பு பலகை பார்த்தாவே உங்களுக்கு புரியும் எந்தெந்த திருத்தலங்கள் எந்தெந்த கோள்களுக்கு பிரசித்தி பெற்றது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
டிவி பாருங்க, டைம் திருப்பூர் இருக்கு.
சிலருக்கு பார்த்திங்கன்னா சனி தோஷம் இருக்கும், சிலருக்கு ராகு தோஷம் இருக்கும். அந்த தோஷம் உள்ளவங்க இந்த கோயிலை வழிபட்டால் அது நிவர்த்தியாகும் அப்படிங் அப்படிங்கிறது ஐதீகம். நவ திருப்பதியில் இப்போ நம்ம இருக்கிறது பெருங்குளம். எட்ட திருப்பதி பார்த்துட்டோம், இப்போ பெருங்குளம் பார்க்க வந்திருக்கிறோம். சனி பெருமான், அதாவது சனி தோஷம் உள்ளவங்களுக்கு கட்டாயம் தரிசிக்க வேண்டிய ஒரு தலம் வந்து இந்த பெருங்குளம் ஆலயமுங்க. பெருங்குளம் ஒரு அழகிய சின்ன கிராமம். பக்கத்துலேயே ஒரு சிவன் கோவில் இருக்குது. முடிஞ்சால் அதையும் பார்ப்போம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.
டிஜிட்டல் முறையில் என் கூட நீங்களும் இந்த திருத்தலங்களெல்லாம் தரிசி தரிசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் மூலமாக நிறைய நல்ல விஷயங்களை எடுத்து காமிச்சிட்டு இருக்கிறோம். பிடித்திருந்தால் ஒரு சின்ன லைக் கொடுங்க. ரொம்ப பிடித்திருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. இங்கே நந்தவனம் இருக்கு பாருங்கள். இந்த டோர்லாம் பாருங்க, அந்த காலத்தில் பண்ணது அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக. இதில் கூட சிற்பக்கலைகள் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. ஆஹா, ரொம்ப அற்புதமாக இருக்குது. மனசுக்கு அவ்வளோ நிம்மதியாக இருக்குது. எல்லா துணி யாழி ரொம்ப அற்புதமாக இருக்குது. கூட்டமே இல்லாமல் அவ்வளோ ரம்மியமாக.
உள்ள இருக்கிறாரு பெருமாள்.
ஒரு ஆலயம் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருக்கிறது. இங்கே அற்புதம் ஒரு நவ நவகிரகங்கள் இருக்குது. ஆனால் பார்க்கும்போது அது சிவனோட அமைப்பில் அமைஞ்சிருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது வைணவ கோயிலில். பெருமாள் கோயிலில் எங்கேயுமே வந்து நவகிரகம் பார்க்க முடியாது. பெருமாள் கோயிலில் நவகிரகம் உள்ள ஒரே ஸ்தலம் இந்த பெருங்குளம் ஸ்தலம் தாங்க. அற்புதம்ல.
இப்போ நம்ம வந்திருக்கிறது ஸ்ரீ வைகுண்டம். பேரே சும்மா அற்புதமாக இருக்குல்ல. ஸ்ரீ வைகுண்டத்தில் உள்ள நவ திருப்பதி கோயில், பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். நவ திருப்பதியில் இது ஒரு முக்கியமான ஸ்தலம். மிகப்பெரிய ஒரு ஆலயங்க, மிகப்பெரிய ஆலயம், பார்த்தாலே தெரியும். ஆனால் ஆள் நடமாட்டம் இல்லாமல் ரொம்ப அமைதியாக அப்படி இருக்குது, ரம்மியமாக இருக்குது, ரொம்ப அற்புதம். இந்த கையில் வச்சுக்கோ. ஸ்ரீ வைகுண்டநாதர் கோயிலோடைய இந்த தூணின் அற்புதங்கள், வேலைப்பாடுகள் ரொம்ப அற்புதமாக இருக்குவாங்க. ஒரு சின்னதாக ஒரு இது மாதிரி அப்படியே செஞ்சு அந்த காலத்தில் எவ்வளோ அழகான கலைநயத்தோட கோயிலை படைச்சிருக்கிறாங்க. ஸ்ரீ வைகுண்டநாதர் கோயிலோட ராஜகோபுரம் கம்பீரமாக அதோடைய காட்சி சொல்ல வார்த்தை இல்லைங்க, வேறு லெவல்.
மீண்டும் ஒரு காணொளியில் விரைவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.